vjacs சமையலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. vjacs சமையலில் இன்றைக்கி நம்ம inji thuvaiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி vjacs சமையலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போது நம்ம thuvaiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இப்போ நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பாருங்கள், தோல்லாம் சீவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிங்கன்னா இஞ்சி ஈஸியாக வதங்கிடும். அதனால இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இஞ்சிக்கு கால் கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு பல்லும் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது சேர்த்துக்கலாம். இப்போது இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும், கலந்து விட்டுடலாம். இஞ்சும் பூண்டும் நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். இங்கே பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு வரமிளகா, அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி வந்துட்டு காம்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம வதக்கி வச்சுருந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு திரும்ப அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்பவும் இதில் நம்ம தாளிப்பு சேர்த்து அரைக்கணும். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வறுபடட்டும். உளுத்தம் பருப்பும் வடகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்தால் போதும். thuvaiyal நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம வாணலில் எண்ணெய் விட்டு வாட்டி எடுத்துக்கலாம். அதே வாணல்லே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போதும். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க thuvaiyal சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்க பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள். இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வதங்கட்டும். பாருங்கள், இன்னொரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா திக்காயிட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டான inji thuvaiyal ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இஞ்சியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் இஞ்சி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். அதிலே நான் சொல்லியிருப்பேன் நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு. அதே மாதிரி இந்த இஞ்சி துவையலும் நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த thuvaiyal வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமே இருக்கும். நீங்கள் எப்போ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.